சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் இந்த செய்தியை உன் செவிகளால் கேட்கிறாய் என்றாலே உனக்கு இதிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கிறது என்று நீ நம்பிக்கொள். உன் நம்பிக்கையை வீணாக்காமல் இதிலிருந்து உனக்கு நிரந்தரமான விடுதலையை நான் கொடுக்கின்றேன். எதற்காக உனக்கு யார் செய்வினை செய்தார்கள் என்று கூட தெரியாமல் இது நாள் வரை நீ தவித்து வருகிறாய். யாரையும் நம்பாதே என்று நான் சொல்லியும் நீ கேட்காமல் உறவுகள் விட்டு போகக்கூடாது என்று இனியும் அவர்களோடு நீ ஒட்டி இருப்பது உனக்கு நல்லது அல்ல. உறவுகளை விட உன் உயிரையும் உன் வாழ்க்கையையும் உனக்கு பெரிதல்லவா? அதற்கு பிறகுதான் உன் உறவுகளே. அதனால் சரியில்லை என்று தெரிந்தால் தயவு செய்து நீ விட்டு விலகுவது உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன் சாயப்பா சொல்வதை நீ சிறிதேனும் கேட்டாலே நிரந்தரமான விடிவு காலம் உனக்கு கிடைத்துவிடும். இருளாக இருக்கும் உன் கண்களுக்கு முன் தெரியும் உன் இல்லத்தில் வெளிச்சம் வரத் தொடங்கிவிடும். இந்த செய்வினை உனக்கு எதற்காக செய்தார்கள் என்று இப்பொழுது சொல்கிறேன் கேள். உன் குடும்பத்தில் முன்னேற்றங்கள் தடைப்பட்டு போகவும், சுப காரியங்கள் தடைப்பட்டு போகவும், நீ தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடாது என்றும் இப்படி பல விஷயத்தில் உனக்கு செய்திருக்கிறார்கள். அதுவும் உன் உறவுகள் இருக்கும் ஒரு உறவு தான் இதை செய்து இருக்கிறது. அதை பல முறை உன் செவிகளில் சேர்க்க நான் துடைத்தேன். ஆனால் நீயோ நேரம் இல்லை என்று என் வாக்கை கேட்காமல் சென்று விட்டாய். இன்று அதன் ஆட்டம் அதிகமாக தொடங்கிவிட்டது. இதனால் பல இன்னல்கள் உனக்கு வர இருக்கிறது. இதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த செய்வினையின் இறுதி கட்டம் என்பதால் ஆட்டம் அதிகமாக இருக்கிறது. இதன் வீரியத்தை குறைத்து உன் இல்லத்தில் இருந்து இதை வெளியேற்ற வேண்டுமானால் நான் சொல்லும்படி இதை நீ செய்தாயானால் இதை வெளியேற்ற முடியும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உன் இல்லத்தில் இருக்கும் ஈசானிய மூலையில் விளக்கேற்றி வணங்கத் துவங்கு. நான் சொல்வது நீ கட்டாயம் கேட்டே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய். ஈசானிய மூலையில் நீ விளக்கு ஏற்றி பார். ஒரு நாளில் இருந்து உன் இல்லத்தில் மாற்றங்கள் நிகழத் தொடங்குவதை நீ கண்கூடாக பார்ப்பாய். ஈசானிய மூலையில் இருக்கும் உன் குலதெய்வம், உன் தீய சக்தி உன் இல்லத்தை விட்டு ஓடிவிடத் தொடங்கும். இது கட்டாயமாக, இது சாத்தியமாக நடந்தே தீரும். ஒரு முறை செய்து சோதித்து பார், உன் இல்லத்தில் என்ன மாற்றம் நிகழ்கிறது என்று. பிறகு உன் சாயப்பாவிடம் சொல்வாய், நன்றி சாயப்பா என்று. இந்த செய்வினையோடு அடியோடு அழிக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் ஈசானிய மூலையில் விளக்கு ஏற்றி உன் குல தெய்வத்தை கையெடுத்து வா. அப்பொழுது இது எதுவுமே உன் கண்களுக்கு தென்படாமல் உன் இல்லத்திலிருந்து வெளியேற்றப்படும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காக எடுத்துக்கொண்டு நல்லதை இன்றிலிருந்தே செய்ய ஆரம்பி. உன் இல்லத்தில் நாளை மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாளாக, நாளை ஒரு அதிசயம் உன் இல்லத்தில் நடக்கும். இது உன் சாய்பாபாவின் மீது சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.